அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் உங்களுடன் இருக்கின்றான், பயப்பட வேண்டியதில்லை. உலகம் எத்தனை பெரியதாக இருந்தாலும் நம்மை பாதுகாக்கும் அல்லாஹுவின் அருள் அதைவிட வலிமையானதல்லவா? மனிதனாக நாம் பலவீனமுடையவர்கள். சோதனைகள், தோல்விகள், பயம், நிச்சயமற்ற எதிர்காலம் இவை அனைத்தும் நம்மை அடிக்கடி உருக்குகின்றன. ஆனால் அந்த அச்சத்தை அளிக்கக்கூடிய ஒரு வலிமையான உண்மை நமக்குள்ளே இருக்கின்றது. அல்லாஹ் நம்முடன் இருக்கின்றார். இது ஒரு சாதாரண வார்த்தை அல்ல, இது ஒரு முழுமையான நம்பிக்கை. இறைவன் நம்மை மறந்துவிட மாட்டார். நம்மால் ஏற்க முடியாத சுமையை அவர் ஒருபோதும் சுமத்த மாட்டார். நாம் ஒவ்வொரு முயற்சியையும் ஒவ்வொரு கண்ணீரையும் அவர் கணக்கில் எடுக்கின்றார். நம்மை விட நம்மை அதிகமாக அறிந்தவன் அல்லாஹ் அல்லவா? நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. நீங்கள் வீழ்ந்தால் உங்களை தூக்கும் கரம் இருக்கின்றது. அது அல்லாஹுவின் கரம். நீங்கள் அழுகின்றீர்கள் என்றால் அதை கேட்டு பதிலளிக்க கூடியவன் இருக்கின்றான். அதுவே அல்லாஹ். அல்லாஹ் உங்களுடன் இருக்கின்றான். அல் குர்ஆன் 2வது அத்தியாயம் 153வது வசனம், 8வது அத்தியாயம் 46வது வசனம், 9வது அத்தியாயம் 40வது வசனம். இந்த வசனங்களை இது வலியுறுத்துகின்றன. இந்த உண்மையை உணர்ந்தவுடனே எந்த அச்சமும் நம்மை கட்டுப்படுத்த முடியாது. நம்மில் உள்ள ஈமான் நம்மை உயரும் நோக்கில் அழைத்துச் செல்லும். இச்சிறிய வாழ்க்கை என்பது ஒரு சோதனை மட்டுமே. நம்முடன் அல்லாஹ் இருக்கும் போது நாம் தோல்வியடையவே முடியாது. நீங்கள் சந்திக்கும் ஒவ்வொரு சோதனையிலும் அல்லாஹ் உங்களுடன் இருக்கின்றான். பயப்பட வேண்டாம். உங்கள் வழி இருட்டாக இருந்தால் உங்கள் அருகில் ஒளி தரும் ஒருவன் இருக்கின்றான். நீங்கள் திடுக்கிட்டால் ஆதரவு தரும் கரங்கள் இருக்கின்றன. உலகம் முழுவதும் உங்களுக்கு எதிராக இருந்தாலும் அல்லாஹ் உங்கள் பக்கம் இருந்தால் நீங்கள் ஏற்கனவே வெற்றியாளர்கள் அல்லவா? வஸ்ஸலாம்.